பவர் பேங்க் மாதிரி இதனுடைய செட்டப் பாருங்க, அப்படியே பவர் பேங்க் தான். இதுல இருக்க பேட்டரி பாருங்க, lithium ion battery 3.6 volt 5300 mAh. So அப்போ நண்பர்களே பாருங்க, இந்த 5200 mAh பேட்டரியும் நீங்க மார்னிங்ல சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பல்பையும் நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு USB போர்ட்ல ஒரு ஹப்பு மாதிரி இருக்கு, அதுல 4 அவுட்புட் எடுத்துக்கலாம். சைமல்டேனியஸா 4 அவுட்புட் எடுத்துக்கலாம். இந்த 4 அவுட்புட் எதுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, 2 பல்பு கொடுத்துருக்காங்க. இந்த பல்பு வந்து பில்டின் பேட்டரி, மொபைல் போன் நம்ம சார்ஜ் பண்ணிக்கணும். பிளஸ் பாருங்க, ஒரு சின்ன லைட் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட், அதாவது ஒரு நியூ அரைவல் அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையிலேயே நியூ அரைவல், ரொம்ப ஒரு பட்ஜெட்டுக்குள்ள நிறைய பேருக்கு வந்து இதை எதிர்பார்த்தே இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் பாருங்க, நம்ம சபரிமலை சாமியை வந்து தரிசனத்திற்காக போறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அவங்க இது நம்மகிட்ட கேட்டது சோலார் பேனல் இருக்கணும், அதுல இருந்து நம்ம மொபைல் போனை சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும், ஒரு சின்ன ஏதாவது ஒரு லைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, அந்த மாதிரி உள்ளவருடைய தேவையை பூர்த்தி பண்ற மாதிரியும், அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு மொபைல் போன் நம்ம சார்ஜ் பண்ணிக்கணும், ப்ளஸ் பாருங்க ஒரு சின்ன லைட் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க. எல்லாருமே ஒரு பட்ஜெட்டுக்குள்ள தான் இருக்கிறாங்க, அதாவது ரொம்ப குறைந்த பட்ஜெட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, இதுல நிறைய கீ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கே ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு எந்த வகையில் இது பயன்படும், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்கெல்லாம் இது பயன்படும் அப்படின்னு நம்ம ரெஃபர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ தயவு செஞ்சு நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இதனுடைய பிரைஸை நம்ம முதல்ல சொல்லிடுறோம். அருமையான பிரைஸ் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 800 rupees. அதான் நண்பர்களே பாருங்க, இது ஒரு அழகான ஒரு சோலார் பேனல். இந்த பேனலோட சைஸ் பாருங்க, ஜஸ்ட் ஒரு ஹாஃப் ஃபீட்டுக்கு ஒரு 1 ஃபீட், ஒரு அரைக்கு 1 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சைஸ் தான். நல்ல குவாலிட்டியா வடிவமைச்சிருக்காங்க, நல்ல ரக்கடா இருக்குது. ஸோ எளிதில் டேமேஜ் ஆகாது. அதுல இருந்து ஒரு 4 மீட்டர் ஒரு 5 வாட்ஸ் கேபிள் கொடுத்துட்றாங்க. 5 வாட்ஸ் கேபிள் கொடுத்துட்றாங்க. அதுல பாருங்க, நீங்க ஒரு USB hub மாதிரி இருக்கு, ஒரு 3 USB output. அதாவது வந்து பாருங்க நண்பர்களே, இதுல இருந்து வோல்டேஜ் வந்து நீங்க வந்து சைமல்டேனியஸா ஒரு 4 அவுட்புட் எடுக்கிற மாதிரி ஒரு USB board இருக்குது. ஒரு USB போர்ட்ல ஒரு ஹப் மாதிரி இருக்கு, அதுல 4 அவுட்புட் எடுத்துக்கலாம். சைமல்டேனியஸா 4 அவுட்புட் எடுத்துக்கலாம். இந்த 4 அவுட்புட் எதுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, 2 பல்பு கொடுத்துருக்காங்க. இந்த பல்பு வந்து பில்டின் பேட்டரி, ஒரு 1200 mAh battery. இதை நீங்க USB, இதுல இருக்கக்கூடிய இந்த USB board மூலமா நீங்க சூப்பரா சார்ஜ் பண்ணிக்கலாம், 2 பல்புமே. அதுக்கப்புறம் பாருங்க, இங்க ஒரு பவர் பேங்க் மாதிரி இதனுடைய செட்டப் பாருங்க, அப்படியே பவர் பேங்க் தான். இதுல இருக்க பேட்டரி பாருங்க, lithium ion battery 3.6 volt 5300 mAh. So அப்போ நண்பர்களே பாருங்க, இந்த 5200 mAh பேட்டரியும் நீங்க மார்னிங்ல சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பல்பையும் நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பல்பு ஒன்ஸ் சார்ஜ் ஆகிட்டுனா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா 3 மோட் இருக்குது. அதாவது off, first mode, second mode, third mode. First மோட்ல கொஞ்சம் டிம்மா இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரைட், அதுக்கப்புறம் நல்ல சூப்பர் பிரைட். ஸோ எந்த செட்டப்ல வேணுமோ, எந்த மாதிரி உங்களுடைய தேவைகள், அதாவது கொஞ்சம் மீடியம் பிரைட்ல இருந்தால் உங்களுக்கு நிறைய டைமிங் கிடைக்கும். ஸோ ரொம்ப நேரம் கரண்ட் வராது, ரொம்ப நேரம் நம்ம இருட்டில் தான் இருக்க போகிறோம், அதனால கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான டைமிங் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் மீடியமில் வச்சீங்கன்னா நல்ல டைமிங் கிடைக்கும். ரெண்டு பல்ப் இருக்குது. ஸோ சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இப்போ பாருங்க, உங்களுக்கு இதை சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்க டிம், அதுக்கப்புறம் பாருங்க மீடியம், அதுக்கப்புறம் பாருங்க பிரைட், அதுக்கப்புறம் ஆஃப். ஸோ இதுக்குள்ள இருக்க பேட்டரி சார்ஜ் இருக்குது. இந்த பவர் பேங்க் 5200 mAh இந்த பேட்டரியும் சார்ஜ் இருக்குது. ஸோ நண்பர்களே நீங்கள் பாருங்க, இது நிறைய பேருக்கு பயன்படும். ஸோ பகலில் ஃபுல்லாக நீங்கள் அப்படி இந்த மூணு, இந்த ரெண்டு பல்பு, இந்த பவர் பேங்க் எல்லாத்தையும் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் எப்போ தேவைப்படுதோ அப்போ நீங்கள் ஒரு பல்பு, அதுக்கப்புறம் அடுத்த பல்பு, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கலாம். பாத யாத்திரை போவாங்க, இல்லை வேனில் போவாங்க சபரிமலைக்கு, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே நல்ல நிழல் இருக்குதோ, எங்கே தண்ணீர் இருக்குதோ அந்த இடத்துல பாருங்க, அப்படியே அங்கே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டென்ட் போட்டுருவாங்க. போட்டுட்டு அவங்களுக்கு தேவையான சமையல், இல்லை தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இதை சூப்பராக நீங்கள் வெயிலில் வச்சு சூப்பராக இது எல்லாத்தையுமே நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுடைய தேவைகள் அனைத்து தேவைகளும் இதில் ஃபுல்ஃபில் ஆகுது. இதோட ப்ரைஸ் பாருங்க, நம்ம online customer just 800 rupees. So நண்பர்களே, ரெண்டு பல்பு, ஒரு பேனல், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு பவர் பேங்கு. இதில் பாருங்க சைமல்டேனியஸாக 3 அவுட்புட் எடுத்துக்கிற மாதிரி ஒரு USB board. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 3 C type. அப்படியே பாருங்க, இந்த ரெண்டு பல்புக்கும் இந்த பவர் பேங்க்கு நீங்க பிளக் இன் பண்ணி சைமல்டேனியஸா நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். மார்னிங் டைம்ல, ஈவினிங் டைம்ல இதை சூப்பரா பயன்படுத்திக்கலாம். அருமையான ரேட். இந்த பேனல் எந்த சூழ்நிலையிலும் எளிதில் டேமேஜ் ஆகுது. நீங்க டிராவலுக்கு இதை உங்களுடைய பேக்ல போட்டு சூப்பரா போர்ட்டபிளா நீங்க கேரி பண்ணிக்கலாம். அருமையான ரேட் நண்பர்களே. இதைத்தான் நிறைய கஸ்டமர் கேட்டாங்க, பக்தர்கள் அனைவரும் இதை தான் கேட்டாங்க. இது சூப்பரா கிளிக் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அருமையான ரேட். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துவிடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.